நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு மூலமாக கிடைக்கட்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டின் சிறப்பு அம்சங்கள். தமிழ் புத்தாண்டு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசி நேயர்களுமே நம்மளுடைய வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கான வழிபாடு, ஒவ்வொரு ராசிக்கான சிறப்பு அம்சங்களை தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு சிறப்பான விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான சூழ்நிலையை உருவாக்கும். தமிழர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, மீளாத கடன் பிரச்சனை, போ போராட்டமான பிரச்சனைகள், எதிரிகளால் சூழ்ச்சிகள் அப்படி இருக்கிறவங்க பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதை பின்பற்றலாம். ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மறக்காமல் நம்மளுடைய முருகன் வழிபாடை பின்பற்றுங்க. கடன் சுமை, தீராத வியாதி, அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க தமிழ் புத்தாண்டு அன்று மறக்காமல் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் வழிபாடை நீங்கள் பின்பற்றீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சுமைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் சிறப்பான வருடமாக, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உள்ள கிரக நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த வருட கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம வந்து உங்களுக்கு குறிப்பிடுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே நம்ம சித்திரை மாதமாக எடுத்துக்கிறோம். சித்திரை மாதம்தான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பதையும் இங்கு அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஏன்னா சூரியன் மேஷ ராசியில் தான் உச்சம் பெறுவார். ஸோ மேஷ ராசியில் சூரிய பகவானும், ரிஷப ராசியில் ஆரம்பத்தில் குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல் குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள போயிடுவார். கடக ராசியில் செவ்வாய், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னியிலும், அதுக்கடுத்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகிறார். அதே போல் ராகு பகவான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது ராகு பகவான் மீன ராசியிலும், அதுக்கு பிறகு கும்ப ராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆவார். தற்போதுதான் சனி பகவான் உள்ளே மீன ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறார். இரண்டரை வருட காலம் மீன ராசியில் தான் சனி பகவான் பயணம் செய்வார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிர பகவான் மீன ராசியிலும் புதன் பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். சந்திர பகவான் இரண்டரை நாள் ஒரு முறை என்ன பண்ணுவார்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். இது பொதுவான விஷயங்கள். ஸோ இப்போ இந்த நிலைகளில் கிரகமைப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயங்களை மிக துல்லியமாக கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலன் கூற நான் காத்திருக்கிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற அன்பார்ந்த நம்மளுடைய நேயர்களுக்கு இன்னும் ஒரு கருத்து வைக்கிறேன். என்னென்னா ஸோ என்னென்னா நீங்கள் மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ நீங்கள் பதிவிடு பதிவிட தான் உங்களுக்கு மேலும் மேலும் ஜாதக ரீதியான விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பு இருக்கும்பொழுது உங்களுடைய அன் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மேலும் மேலும் jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக அதிகமான நபர்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன். கும்ப ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போது, என்னென்ன மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நம்மளுடைய அன்பார்ந்த கும்பராசி நேயர்கள் பெறப்போகிறீர்கள் என்பது தெரிந்து கொள்வோம். அதாவது ஜென்ம சனி பகவான் விலகல். ஜென்ம ராசியில உங்க ராசியின் அதிபதியான சனி பகவான் உங்களை விட்டு விலகிட்டார். இதுவே உங்களுக்கு அற்புதங்க. ஏன்னா உங்க ராசிநாதனாக அவர் இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், எந்த சூழ்நிலையும் இறக்கப்படவே மாட்டார். யாராக இருந்தாலும் தப்புனா தப்பு, சரினா சரி அப்படிங்கிற ஒரு ஆற்றல் தான் அவர் எப்பயுமே செயல்படுவார். அப்போ உங்கள் ராசிநாதன் உங்களை விட்டு கடந்து சென்றது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும் கவலையும் விட்டு கடந்து சென்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு. இதில் இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் தற்போது இந்த புத்தாண்டுக்கு பிறகு என்ன பண்றாரு, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. குரு அஞ்சுக்கு போனால் என்னங்க பெரிய நல்ல விஷயம் நடந்துற போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். குரு பார்வை கோடி புண்ணியம் நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய குருவே நம்மளை பார்வை மூலமாக பார்த்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய வைப்ரேஷன் என்ன ஆகும், நமக்கு கிடைக்கும். ஆனால் குரு பக்கத்தில் உட்காந்தாலும் என்ன ஆகும், ஒரு பதட்டம் வரும். இதுதான் வித்தியாசம். அப்போ குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக கும்பராசி நேயர்களை பார்ப்பதனால, உங்களுடைய ராசியை பார்ப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில தடைகள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வெற்றிகள், மகிழ்ச்சிகள், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்ற ஒரு செயல்பாடை நீங்கள் உறுதியாக சந்திப்பீர்கள். ரெண்டரை வருஷமா படாத பாடுபட்டது உண்மை என்றால் இன்னும் ஒரு வருட காலம் மகிழ்ச்சியாக இருப்ப போதும் உண்மை.
இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன மகிழ்ச்சி குறைஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த படாத பாடு பட மாட்டீங்க, கொஞ்சம் ஒரு கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். சரியா? இப்போ வர போகிறத அப்படியே அனுபவிக்க கற்றுக்கோங்க. கும்பம் என்றாலே கோபுரத்தில் இருக்கும் கலசம் தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மற்ற நபர்களை உயரத்தில் கொண்டு போய் விட்டுருவீங்க. ஒரு மனுஷன் உயர போகணும், உயர போகணும், முன்னேற்ற பாதைக்கு போகணும், ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும்னா கும்பராசிக்காரங்களை கூட வச்சுக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், உயர்ந்த நிலைக்கு போகணும். கும்ப லக்கணமாச்சும் கூட இருக்கணுங்க. கும்ப லக்கணக்காரர்களோ கும்பராசிக்காரர்களோ கூட இருந்தால் பதினோரு ராசிக்காரங்களும் நல்ல நிலைக்கு வருவாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க மட்டும் உயர இருந்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க. இதுதான் உண்மை. பல பேருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இயற்கையாகவே கிரகங்கள் வாய்ப்பளிச்சிருக்கு. ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் தான் நிர்ணயம் பண்ணும். அப்போ ஒரு பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கக்கூடிய தன்மையில் யாரெல்லாம் செயல்பட வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் கும்பராசிக்காரர்களை உண்மையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் கும்பராசிக்காரங்களை இப்போ ரெண்டரை வருஷமாக சுயநலமாக பயன்படுத்தினவங்க தான் அதிகம். உங்களுடைய ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உங்களுடைய ஒவ்வொரு திறமையையும் பதினோரு ராசிக்காரங்களும் பக்காவாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க, தேவைக்கு உபயோகப்படுத்திட்டாங்க. ஒவ்வொருத்த நபர்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்படுத்தியிருப்பாங்க. இது ரியலாகவே நம்ம உணர முடியும். அப்படி தன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றி விட்டார்களே என்ற ஏக்கத்தில் இருப்பவர்கள் தான் நீங்கள். அந்த ஏக்கத்தை உடைக்க குரு பார்வை உங்களுக்கு கிடைப்பதனால் கோடி புண்ணியம் உறுதியாக கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் வெற்றி உண்டு. உங்களுடைய வியாபாரத்தில் இனிமே வெற்றி உண்டு, தடைகள் கிடையாது. வேலையாட்கள் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசாம கம்பெனியை மூடிடலாமான்னு நினைச்ச கும்பராசினியர்கள் கூட இனிமே இயக்கலாங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. தொழிற்ஸ்தானம் அங்கீகரிக்கப்படும், மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ராகு உள்ளே வராரு, ஆசைகள் அதிகமாக உண்டு பண்ணுவார். அதாவது என்னென்னா ஒரு ஒரு பொருள் வாங்க வேண்டிய இடத்துல அஞ்சு பொருள் வாங்க சொல்லி தூண்டுவார். அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அப்போ உங்கள்கிட்ட உண்மையான அன்பு கொண்ட, உண்மையான பாசம் கொண்ட, நீங்கள் கஷ்டப்படும் போது உங்கள் கூட இருந்த உண்மையான நண்பர்கள்ட்ட மட்டும் இதை ஷேர் பண்ணி இதை வாங்கலாமா, இதை வாங்க வேண்டாமா, இதில் நன்மை இருக்கா இல்லை ஏமாற்றம் இருக்காங்கிறத கேட்டுட்டு செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டப்ப, நீங்கள் கவலைப்பட்டப்ப யாரெல்லாம் உங்களுடன் தற்போது பயணித்தார்களோ அவர்களெல்லாம் நீண்ட காலம் உங்கள் கூட பயணிப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கும். அது உறவாக இருந்தாலும் சரி, அது நட்பாக இருந்தாலும் சரி, உங்களுடன் வேலை பார்த்த சக பக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக என்ன பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க.
இன்னொரு விஷயம் வந்து கும்பராசிக்கு மெயினாக சொல்லணும். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய முயற்சியில் வெற்றி உண்டு. உங்களுக்கு முடியாத ஒரு விஷயம் இனிமேல் நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரன், மூத்த சகோதரன் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. சகோதர சகோதரிகள் அனைவருமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையை அடைய முடியும். ஆனால் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தால் கவனமாக வாங்கணும். பழைய வண்டி வாகனம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பு உண்டு. திருமணத்துக்காக காத்திருக்கினா திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கினா உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண் குழந்தை கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு உண்டு. பெண் குழந்தை உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்பு வாய்ப்பு இருந்தால் கட்டாயமாக பெண் குழந்தையும் பிறக்கும். இங்கே வந்து பெண் குழந்தையா ஆண் குழந்தையாங்கிற வேற்றுமை கிடையாது. நான் சொல்கிறதுல என்னென்னா, சில நபர்கள் வந்து எனக்கு ரெண்டும் பெண் குழந்தையாக பிறந்துச்சு, ஸோ எனக்கு ஆண் குழந்தை கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும்னு யார் விருப்பப்பட்டாங்கன்னா இந்த கிரக அமைப்பில் ஆண் குழந்தை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடைபெறும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய குழந்தைகள் உயர்ந்த பதவிக்கு செல்வார்கள், உயர்ந்த ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. உங்கள் குழந்தைகள் மூலமாக வருமானம் ஈடும். உங்கள் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இந்த காலகட்டம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செய்தால் இந்த புத்தாண்டு முதல் ஏற்றமான சூழ்நிலைகள் கிடைக்கும் என்று பார்க்கும்பொழுது, காவல்கார தெய்வமான கருப்பசாமி வழிபாடை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள். கருப்பசாமி, முனிசாமி என்று காவல் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நோக்கி பயணிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.